அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ்நாடு கேமரா டெக்னிக்கல் கிளப்பின் யூடியூப் சேனல். உங்களுக்கு தொழில்நுட்ப தகவல்களை வழங்குவது உங்கள் புலிவலம் ரவி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் வந்து நிக்கான் கேமராவில் ஒயிட் பேலன்ஸ். என்னுடைய வீடியோவுக்கு வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா Preset manual white balance. நம்ம வந்து மேனுவலாக எப்படி ஒயிட் பேலன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Preset manual white balance அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 100% சரியான ஒயிட் பேலன்ஸில் நம்ம வந்து படம் எடுக்கலாம். கேமராவில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரெண்டு விதமாக நம்ம வந்து இந்த Preset manual white பேலன்ஸை பண்ணலாம். அது ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா டைரக்ட் மெஷர்மெண்ட்டு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா காப்பி ஃப்ரம் எக்ஸிஸ்டிங் ஃபோட்டோகிராஃப். இப்போ இந்த டைரக்ட் மெஷர்மெண்ட் அப்படிங்கிறது எப்படி எடுக்கிறது அப்படின்னா, இப்போ நம்ம வந்து என்ன சூழ்நிலையில படம் எடுக்கிறோமோ அந்த சூழ்நிலை ஒளியோட வண்ணம் வந்து கண்டிப்பாக சப்ஜெக்ட் வண்ணத்தில் கண்டிப்பாக கலந்துருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வீடியோ லைட்டில் எடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக சிகப்பு, ஆரஞ்சு, மஞ்சள் ஒன்று பதிவாயிருக்கும். அதை நம்ம எப்படி நீக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா படம் எடுக்கக்கூடிய கேமராவில் சரியான எக்ஸ்போசரை நம்ம வந்து முதல்ல செட் பண்ணணும். படம் எடுக்கக்கூடிய சப்ஜெக்டில் வந்து என்ன வண்ணம், என்ன லைட் வேணால் இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு அம்பர்லா லைட் யூஸ் பண்ணலாம், அல்லது ஒரு ஃப்ளாஷ் யூஸ் பண்ணலாம், எல்இடி லைட் யூஸ் பண்ணலாம், ஒரு வீடியோ லைட் யூஸ் பண்ணலாம். எந்த லைட்டாக இருக்கட்டும், சரிங்களா? அந்த வண்ணத்தை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல வந்து ஒரு சரியான எக்ஸ்போசரை நீங்கள் கேமராவில் கொண்டு வாங்க. உங்களுடைய கேமரா மீட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அது மைனஸ்லேயும் இல்லாமல் ப்ளஸ்லேயும் இல்லாமல் கரெக்டாக ஜீரோவில் இருக்க மாதிரி நம்ம வந்து செட் பண்ணணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ஒயிட் பேலன்ஸ் ப்ரீசெட்டை செலக்ட் பண்ணிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா அதில் பார்த்தீங்க அப்படின்னா D1, D2, D3, D4, D5, D6 இப்படி 6 கட்டம் இருக்கும். அப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், முதல்ல வந்து ஒரு D1 அப்படின்றத நம்ம வந்து தேர்வு பண்ணிக்கலாம். இப்போ சப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி ஒரு 18% கிரே கார்டு இருக்கு இல்லையா, அதை வந்து படம் எடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கட்டும்னு வச்சுங்களேன், அவங்க ஃபேஸுக்கு பக்கத்தில் படம் எடுக்கக்கூடிய அந்த ஃப்ரேம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து 60% நம்ம வந்து க்ளோஸாக போயிடணும். அந்த கிரே கார்டை அப்படி பிடிச்சிட்டு கரெக்டாக ஃபோக்கஸ் பாயிண்ட்டை என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கிரே கார்டு நடுவில் நம்ம வந்து செட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒயிட் பேலன்ஸ் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ஒரு 6 வினாடிக்கு தொடர்ந்து அழுத்தி பிடிக்கணும். ஒயிட் பேலன்ஸ் பட்டன், இப்போ மிரர்லெஸ் கேமராவாக இருந்தால் ஃபங்க்ஷன் பட்டன், அந்த பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா தொடர்ந்து அழுத்தி பிடிக்கணும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா கேமராக்கு மேலே எல்சிடி பேனல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ப்ரீ அப்படின்ற வார்த்தை வந்து விட்டு விட்டு உங்களுக்கு பிளிங்க் ஆகும். அதே மாதிரி இப்போ நம்ம மிரர்லெஸ் கேமராவாக இருந்தால் மானிட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ப்ரீ அப்படின்ற வார்த்தை வந்து பிளிங்க் ஆகிட்டு இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ சட்டர் ரிலீஸ் பட்டனை நம்ம அழுத்தி படம் எடுக்கணும். சரியான ஒயிட் பேலன்ஸ் அமைஞ்சிச்சு அப்படின்னா குட்டுன்ற வார்த்தை வரும். எங்கே மேலே எல்சிடி பேனலில். மிரர்லெஸ் கேமராவாக இருந்தால் பின்னாடி மானிட்டரில் வந்து டேட்டா அக்யூர்டு அப்படின்னு வரும். இப்போ இந்த எடுத்த படம் எங்கே பதிவாகும் அப்படின்னா அந்த D1ல பதிவாகும். இப்போ நம்ம அந்த படத்தை ரெஃபரன்ஸாக வச்சுக்கிட்டு நம்ம தொடர்ந்து அந்த லைட்டிங்கில் நம்ம தொடர்ந்து படம் எடுத்துகிட்டு இருக்கலாம். இதுதான் ஒரு சரியான ஒயிட் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு Preset manual white balance. இந்த D1 மாதிரியே நம்ம வெவ்வேறான லைட்டு, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு அம்பர்லா லைட்டு வச்சோ நம்ம படம் எடுக்கிறோம், அப்போ ஒரு ஒயிட் பேலன்ஸு. இப்போ ஒரு வீடியோ லைட்டு வச்சு படம் எடுக்கிறோம், அப்போ ஒரு ஒயிட் பேலன்ஸு. வெளியே டே லைட்டில் எடுக்கிறோம், அப்போ ஒரு ஒயிட் பேலன்ஸு. இப்படி 6 விதமான ஒரு ஒயிட் பேலன்ஸை ஒரு ப்ரீசெட் மெனுலேருந்து நம்ம அந்த படத்தை வந்து ரெஃபரன்ஸாக உள்ளே வச்சுக்கலாம். நம்ம அந்த படத்துக்கு பேரும் கொடுத்துக்கலாம். இது வந்து எந்த விதமான லைட்டில் நம்ம படம் எடுத்தோம் அப்படிங்கிற பேரும் நம்ம உள்ளே போய் கொடுத்துக்கலாம். இந்த படத்தை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒயிட் பேலன்ஸ் பண்ணலாம். இதுதான் டைரக்ட் மெஷர்மெண்ட்டு. ப்ரீன்ற வார்த்தை வரும்போது நோ குட்னு வந்துச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ குட்டு வந்துருச்சு, ஓகே. நோ குட் வருதுன்னா நம்ம சரியான ஒயிட் பேலன்ஸ் வர வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், மறுபடியும் மறுபடியும் இந்த பயிற்சியை நம்ம திருப்பி பண்ணணும் நம்ம. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்த படம் இருக்குது பார்த்தீங்களா, அது கண்டிப்பாக மானிட்டரில் தெரியாது. அந்த D1ல் மட்டும் தான் பதிவாகும். அதே மாதிரி மெமரி கார்ட்லேயும் வந்து பதிவாகாது. DSLRக்கும் மிரர்லெஸ்க்கும் கிட்டத்தட்ட அந்த ப்ராக்டிக்கல் வந்து இந்த ப்ரீசெட் மேனுவல் ஒயிட் பேலன்ஸ் சொன்னால் பார்த்தீங்களா, இது வந்து ரெண்டுக்குமே ஒன்று தான். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ப்ரீசெட் மேனுவல் பார்த்தாச்சு, டைரக்ட் மெஷர்மெண்ட் பார்த்தாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காப்பி ஃப்ரம் எக்ஸிஸ்டிங் ஃபோட்டோகிராஃப், அதாவது நம்ம ஃபோட்டோ உபயோகப்படுத்தி இப்போ நம்ம வந்து ஒரு நல்ல ஒயிட் பேலன்ஸ் வச்சு ஒரு படம் எடுத்திருப்போம், அது வந்து மெமரி கார்டில் இருக்கும். அந்த படத்தை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா செலக்ட் பண்ணி D1ல் கொண்டாந்து வச்சுட்டு அந்த படத்தை பேஸ் பண்ணி நம்ம வந்து படம் எடுக்கலாம். அப்போ நம்ம ஏற்கனவே எடுத்த படத்தை சரியான ஒயிட் பேலன்ஸில் இருக்குது, அந்த படத்தை பேஸ் பண்ணியும் நம்ம வந்து ப்ரீசெட் ஒயிட் பேலன்ஸு பண்ணிக்கலாம். இந்த ப்ரீசெட் மேனுவல் ஒயிட் பேலன்ஸ் இல்லாமல் நம்ம எக்ஸ்போ டிஸ்க் அப்படின்னு இருக்கு, இந்த படத்தை பாருங்கள். இந்த எக்ஸ்போ டிஸ்கை வந்து நம்ம கேமரா லென்ஸுக்கு முன்னாடி பொருத்திடணும். இப்போ நம்ம யூவி ஃபில்டர் மாட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த அதே மாதிரி இந்த ஃபில்டரை வந்து லென்ஸுக்கு முன்னாடி மாட்டிக்கிட்டு எப்படி நம்ம வந்து ப்ரீசெட் மேனுவல் ஒயிட் பேலன்ஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி அந்த ஒயிட் பேலன்ஸ் பட்டனை நம்ம அழுத்தி பிடிச்சோம் அப்படின்னா ஃப்ரீன்ற வார்த்தை வந்து ஃபில்டரிங் ஆகும். அப்போ குட்டுன்னு வரும் இந்த எக்ஸ்போ டிஸ்கை பயன்படுத்தும் போது. அதே தான், சேம் தான். அந்த மாதிரி ஆப்ஷன்லையும் இந்த எக்ஸ்போ டிஸ்கை நம்ம பயன்படுத்தியும் ஒரு சரியான ஒயிட் பேலன்ஸை நம்ம வந்து கொண்டு வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலர் செக்கர். கலர் செக்கரும் இதே மாதிரி தான். நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா எப்படி நம்ம வந்து ஒரு கிரே கார்டு பயன்படுத்தணும், அதே மாதிரி என்ன சப்ஜெக்டை படம் எடுக்கிறோமோ அந்த சப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி முகத்துக்கு முன்னாடி ஃப்ரேமில் 60% இருக்க மாதிரி பார்த்துட்டு இதே மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த ஒயிட் பேலன்ஸ் பட்டனை அழுத்தி பிடிச்சோம் அப்படின்னா ப்ரீன்ற வார்த்தை வந்து பில்கரிங் ஆகும். மறுபடியும் சட்டலிஸ்ட் பட்டனை அழுத்தினோம்னா குட்டுன்னு வரும். அப்போ நம்ம இந்த படத்தையும் ரெஃபரன்ஸ் பண்ணி நம்ம வந்து ஃபோட்டோ எடுக்கலாம். இதுலேயும் உங்களுக்கு வந்து நம்ம இதுக்கு வந்து 100% வந்து சரியான ஒயிட் பேலன்ஸு நமக்கு கிடைக்கும். அதுக்கடுத்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஃபைன் டியூன் ஒயிட் பேலன்ஸு. இப்போ நம்ம வந்து ஆட்டோவிலேருந்து ஒலிக்கான குறியீடு, இதுனா ப்ரீசெட் ஒயிட் பேலன்ஸ், இது எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபைன் டியூனிங் ஒயிட் பேலன்ஸ் பண்ணலாம். நம்ம எடுக்கக்கூடிய படத்தில் வந்து ஒரு மஞ்சள் வண்ணம் தான் அதிகமாக இருக்குது. நம்ம ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 95% ஒயிட் பேலன்ஸ் சரியாக இருக்குது. கொஞ்சம் மட்டும் மஞ்சள் வண்ணம் வந்து நம்ம எடுக்கக்கூடிய படத்தில் ஏறி வருதுன்னு நினச்சோம்னா இந்த கட்டத்தை பயன்படுத்தி நம்ம என்ன மோடில் படம் எடுத்தாலும் சரி, இப்போ ஒரு டைரக்ட் சன்லைட் மோடில் எடுத்தாலும் சரி, ஒரு ஷேடுனாலும் சரி, ஒரு ஆட்டோனாலும் சரி, ப்ரீசெட் மேனுவல் ஒயிட் பேலன்ஸ்னாலும் சரி, கலர் டெம்பரேச்சர் கெல்வின் மோடு தவிர மற்ற எல்லா மோடுக்குமே இந்த ஃபைன் டியூன் ஒயிட் பேலன்ஸை நம்ம பயன்படுத்தலாம். இப்போ ஒரு மஞ்சள் வண்ணம் ஏறி வருது அப்படின்னா அதை நம்ம குறைச்சிக்கலாம். ப்ளூ வண்ணம் ஏறி வருது அப்படின்னாலும் நம்ம வந்து ப்ளூ வண்ணத்தை நம்ம வந்து குறைச்சிக்கலாம். இப்போ மஞ்சள் வண்ணத்தை குறைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அந்த பாயிண்டரை நீல வண்ணத்தை நோக்கி நம்ம நகர்த்தணும். நீல வண்ணம் வருது அப்படின்னா மஞ்சள் வண்ணத்தை நோக்கி நம்ம வந்து நகர்த்தணும். இப்போ ஒரு பச்சை வண்ணம் வருது, மெஞ்சதா நோக்கி நகர்த்தணும் அப்படின்னா பச்சை வண்ணம் குறைஞ்சிரும். மெஜந்தா வண்ணம் வருது அப்படின்னா பச்சை வண்ணத்தை நோக்கினா நம்ம வந்து நமக்கு மெஜந்தா வண்ணம் குறைஞ்சிரும். எந்த வண்ணம் நமக்கு வந்து குறையணுமோ அதுக்கு ஆப்போசிட்டாக இந்த பாயிண்ட்டை நகர்த்தும் போது நமக்கு அந்த வண்ணங்கள் வந்து குறைஞ்சி வரும். இது எப்படி சார் இந்த ஆப்ஷன் நடக்குது அப்படின்னா, மஞ்சள் வண்ணமும் நீல வண்ணமும் கெல்வின் மூலமாக குறைக்கப்படுது. இது ஒரு ஒயிட் பேலன்ஸினுடைய ஒரு முக்கியமான ஒரு பேசிக்கு. அதே சமயத்தில் பச்சை மற்றும் மெஜந்தா வண்ணங்கள் கலர் காம்பன்சேஷன் ஃபில்டர் மூலமாக நம்ம வந்து கட்டுப்படுத்தப்படுது.
இப்போ நம்ம அடுத்து பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா ரா ஃபார்மேட்டில் ஒயிட் பேலன்ஸ். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் பேலன்ஸுடைய எல்லா வகைகளையும் நம்ம வந்து ஜேபக் மற்றும் ரா ஃபார்மேட்டில் படம் எடுக்கும்போது பயன்படுத்தலாம். ஆனால் ரா ஃபார்மேட்டில் ஒயிட் பேலன்ஸை பயன்படுத்தும் போது நிறைய மாற்றங்கள் பண்ணிக்கலாம், அதாவது நிறைய திருத்தங்கள் பண்ணிக்கலாம். உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா நிக்கானுடைய software Capture NXT, Studio NX, Photoshop, Lightroom இந்த மாதிரி சாஃப்ட்வேரில் வந்து நம்ம ஒயிட் பேலன்ஸுடைய எல்லா மாற்றங்களும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஆனாலும் நம்ம வந்து சாஃப்ட்வேரில் ஒரு ஒயிட் பேலன்ஸ் மாற்றங்கள் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வந்து ஒரு ஒயிட் பேலன்ஸோடைய தொழில்நுட்பத்தை நம்ம வந்து என்னென்ன வகைகள் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக நம்ம வந்து தெரிஞ்சு கேமராவில் செட் பண்ணி அந்த படம் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் கிடைக்கிற ஒரு சுகமே தனி தான். ஆகவே படக்கலைஞர்கள் அனைவரும் கண்டிப்பாக ஒயிட் பேலன்ஸினுடைய எல்லா வகைகளையும் தரவாக தெரிஞ்சுக்கிட்டு அதை எங்கே எந்த இடத்துல பயன்படுத்தணும் அப்படி பயன்படுத்தி ஒரு சிறப்பான ஒயிட் பேலன்ஸை கொண்டு வர என்னுடைய வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம தொழில்நுட்ப தகவலில் தொடர்ந்து நம்ம நன்றி.